கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பொதுவாக இப்போது ராசி பலன், நட்சத்திர பலன், அப்புறம் வார பலன் இதெல்லாம் பார்த்துட்ருக்குறோம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சிக்கு அப்புறம் வேறு எதுவும் பிரதானமான பயிற்சிகள் கிடையாது. வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு நூறு நாள் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கிறதுனால கடந்த சில ஐந்து ஆண்டுகளாக வக்கர பயிற்சியும் கணக்கில் எடுக்குது. ஆனால் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு பலன், ஆங்கில புத்தாண்டு பலன் வச்சாங்க. அதில் ஒரு குழப்பமான ஒரு நிலை நீடிக்கும் பொழுது இந்த ஆங்கில மாதம் ஜனவரி பிறக்குது இல்லைங்களா, அதற்கு சிறிது நாள்லே தை மாதமோ அல்லது சித்திரை மாதமோ தமிழ் மாதம் வந்துடும். அப்போ இந்த ஆறு மாதம் ஐந்து மாத கேப்பில் தானே வருது. அதற்கு இந்த ஆண்டு ஆங்கில ஆண்டு பிறக்குது. இப்போ இந்த ஆங்கில ஆண்டு பிறக்குது சார், அது இந்த ஆண்டுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ஆலயங்கள் போனால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே இருந்தது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம சேனலில் மட்டும் கூடுதலாக இந்த ராசிக்காரர்கள் ஆண்டு பலனே விட்டுருங்க, இந்த ராசிக்காரர்கள் பிரதானமாக எந்த மாதிரி கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணால் என்னென்ன சிறப்புகள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்ப்போம். இதில் இந்த லாகோ அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி இருக்கு இல்லையா, அதை வச்சே நிறைய ஆலயங்களை பற்றி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். லாகோ அப்படின்னா அந்த சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, அந்த சிம்பிளை வச்சு இது செவ்வாய், இது வந்து புதனுடைய வீடு இப்படின்னு இருக்கும். நம்ம பிரசன்ன அடிப்படையில் எடுத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆலயங்களை பார்ப்போம். முதலாவதாக மேச ராசி. மேச ராசிக்காரர்களுக்கு நடைமுறையில் சில இடர்பாடுகள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உடல்நிலையில் பாதிப்பு, அறுவை சிகிச்சை இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை கடந்த சில ஆண்டுகளாக. அதுபோக செலவினங்கள், சுப விரய செலவுகள் இருக்குது. அடுத்து வரக்கூடிய தசாபுத்தியில் கணக்கு எடுக்கும் பொழுது இந்த விரைய செலவை ஈடுகட்டக்கூடிய சுப வருமானம் வேணும். அது போக உடல் ஆரோக்கியம், உடம்புல கத்திப்படணும்னு விதி இருக்குங்க, அது நடந்துருச்சு. ஆனால் அது திருப்பி பட்ஸுன்னு சொல்லக்கூடிய இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது. இந்த மாதிரிலாம் நம்ம பிரசன்னத்தில் கணக்கில் எடுக்கும் பொழுது மேச ராசிக்காரர்கள் பிரதானமாக சென்று வணங்க வேண்டிய ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா அப்படின்னு பேர், சிவகுருநாதன் அப்படின்னு பேர். இந்த அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா அப்படிங்கிற இந்த ஆலயம் வந்து கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சுவாமி மலை. இதில் இந்த மேச ராசி செவ்வாயோடைய வீடாக இருக்கிறதுனால அதில் முருகன் வருதே, அதற்காக இந்த ஆழ்வார் எடுத்தாரா அப்படின்னா அல்ல. தகப்பன் மகன் இருக்கக்கூடிய அல்லது தகப்பனுக்கு மந்திர உபதேசம் பண்ணக்கூடிய சிவபெருமானை பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய தசாபுத்தியில் செலவினங்கள் குறையும், உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மேஷ ராசிக்கு இது. இதில் கூடுதல் சிறப்பு என்னென்னா, அறுபது ஆண்டுகளாக நம்ம பிரித்தாங்க. இந்த ஆலயத்துக்கு போகும்பொழுது ஒவ்வொரு படிக்கட்டையும் தாண்டி ஏறுறோம். நம்ம ஏறும் பொழுது ஒவ்வொரு ஆண்டுகளுடைய பிரதிபலனை கணக்குறோமா. அப்போ முதலாவது ராசியாக இருக்க மேசராசி எப்போவுமே அறுபது ஆண்டுகள்லையும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்குனீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கும். முடிந்து போன கிரகச்சாரங்களும் இனி நடக்க இருக்கக்கூடிய கிரகச்சாரங்களும் அந்த ஜாதகத்தினுடைய பலனை பொய்க்கணுமா, மேசராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய ஆலயம் சுவாமி மலை. ரிஷபராசிக்காரர்களே, ரிஷபராசிக்காரர்களை எடுக்கும் பொழுது பெண்களுக்கு உடலில் இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய தைராய்டு அல்லது கால் வலி, அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அதிகமான கோபம், பிளட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் குறைபாடு, இந்த மாதிரிலாம் ஒரு டிஃபிகல்ட் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அது நடந்து முடிந்ததாக இருந்தாலும் கூட தொழில் சார்ந்ததில் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறது அல்லது சுயம்பாக எடுக்க முன்னேற கூட வந்துக்கிட்டு இருக்கிறப்போ பார்ட்னர் கலந்து அந்த தொழில் பிரேக் ஆகி நிற்கிறது. இப்படி ரிஷபத்துக்கு எல்லா வகையிலையுமே வந்து ஒரு தொந்தரவு தொல்லைகளாக இருந்துக்கூடிய காலகட்டம். அடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள்லாம் வந்து ரொம்ப அற்புதமான அமைப்பாக இருந்தாலும் கூட இவங்களுக்கு ரிஷபத்துக்கு என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, நினைத்த காரியம் உடனே நடக்கணும் சார், இல்லாட்டினா என்னத்தை அப்படின்னு ஒரு அயர்வு சோர்வு ஏற்படும். இந்த அயர்வு சோர்வு ஏற்படவே கூடாதுங்க ரிஷபராசிக்கு. அதற்கு ஒரு அற்புதமான ஆலயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், சுக்கிரனுக்கு உகந்த ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம். இந்த பெரு இந்த ராசிநாதனுக்கு மட்டும் இதை கணக்கில் எடுக்கலை, படுத்த கோலத்தில் நின்ற கோலத்தில் பிரிச்சிருக்காங்க பெருமாளை. கிடந்த கோலம்னு சொல்லுவாங்க. பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பெருமாள் தன்னை இருபது தன்னை இப்போ நாடி வரக்கூடிய பக்தர்களை காக்கிறார். இதெல்லாம் கூட சிறப்பு என்ன தெரியுமா? அங்கே பெருமாள்கிட்ட பேசக்கூடியவங்க மூணு. ஒன்று ராமானுஜர், அப்புறம் அங்கே ஜீவ சமாதியாக இருக்கிறார். ரெண்டு கிளி பேசுமா பெருமாள்கிட்ட. திருவண்ணாமலைக்காரன் வந்திருக்கிறான், மெட்ராஸ்காரன் வந்திருக்கிறான், கோயம்புத்தூர்காரன் வந்திருக்கிறான், இவங்களெல்லாம் இன்னும் பாராமுகமாக இருக்கிறியே அப்படின்னு. அதனால தான் கிளி மண்டபம் கிளிங்கிறது உண்டு. அதற்கு அடுத்து மூணாவதாக யார் பேசுமானா துலுக்க நாச்சியார் அப்படின்னு அங்கே ஒரு அம்பாள் இருக்கிறாங்க. அவங்க பெருமாளுக்கு பிரசாதங்கள் எடுத்துகிட்டு போகிறப்போ ரொட்டி செய்து செய்ததாகவும் அதையே பெருமாளை ஏற்றுக்கிட்டதாகவும். அப்போ எதற்காக இதை கொண்டு வந்தேன்னா, இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான தர்மம் பண்ணாலும் அளவுக்கு அதிகமான கோபம் வார்த்தைகளை கொட்டிடுவாங்க. அது போக இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் பாதியிலே நின்றுது. எப்படி துலுக்க நாச்சியார் வந்து பெருமாள்கிட்ட எடுத்து சொல்லி நடைமுறைப்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரி இவங்க செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாள் குறைஞ்சபட்சம் மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஸ்ரீரங்கம் போகிறது, அல்லது ஸ்ரீரங்க பெருமாள் படத்தை வாங்கி வச்சு வணங்கிட்டு வந்தாங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணில் கணக்கில் அடங்காத யோக பலமும் வெற்றி மேல் வெற்றியும் கிட்டும். எந்த கிரகங்கள் கெட்டு போயிருந்தாலும் அது செயலிருந்து மாறாக யோக பலனை கொடுக்குமா. ரெங்கராஜா அப்படின்னு பேர். நிறையா ரிஷபராசியில் பொண்ணும் பொருளும் கைக்கு வந்த மாதிரி இருக்கும், ஆனால் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறவங்களாம் இந்த நான் சொன்ன கிழமையில ஸ்ரீரங்கநாதனை போய் பார்த்துட்டு வந்தால் நகை அணிகலன்கள்லாம் சேர ஆரம்பிச்சிரும். அடகு கடையில் வச்சுருக்கக்கூடிய நகையெல்லாம் மீட்டெல்லாம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆக ரிஷபராசிக்காரர்கள் வணங்க வேண்டியது ஸ்ரீரங்கம். மிதுன ராசி. பொதுவாக மிதுன ராசி புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்குங்கிறது தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் க கடுமையான சனி பிடியிலிருந்து விலகிறதும், அப்புறம் விரைய குருவில் வர்றதும், அப்புறம் சார் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்னு சொல்லுவாங்க, திருப்பி பார்த்தா எப்படியோ இருப்பாங்க அப்படிங்கிற, அதாவது மாறி மாறி ஒரு சுழற்சி காலகட்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும், உழைப்புக்கு தகுந்த பலன். இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லவும் முடியாது, ஆனால் சொன்னாலும் உலகம் ஏற்றுக்காத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு தம்பேதி சமேதராய் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியது, அதுவும் புதனுடைய ஆதிக்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை வழிபடும் பொழுது பொருளாதார மேன்மைப்படும், இவங்க மேலே இருக்கக்கூடிய அவச்சொல் நீங்கும், சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும், குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். அப்படி என்ன சார் கோயில் அப்படின்னா ஆலவாய் சுந்தரி அங்கையர்கண்ணி மதுரை மீனாட்சி. ஏன் மதுரை மீனாட்சியை எடுத்தோம் அப்படின்னா, சொக்கான்னு சொல்லக்கூடிய சொக்கனா நான் பார்த்த உடனே மனம் மகிழ்ந்துடுறானா. இந்த மிதனத்தில் லாகு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இணை புரிகிற மாதிரி இரண்டு பொம்மைகள் இருக்கிற மாதிரியாவோ அல்லது ஊதி ஊதி கொண்டு இருக்கிற மாதிரியாவோ இருக்கும். இந்த மதுரை மீனாட்சி திக்கு விஷயத்தில் சிவபெருமானை பார்த்த உடனே மையல் கொள்றாள். அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லாமல், அதே போல் பார்ட்னர்ஷிப்பில் இருந்தால் அது தொழில்துறையில் முன்னேற்றம் கொடுக்கிறது. இணைந்து செய்யும் பொழுது இவங்களுடைய அறிவுத்திறன் மேம்படுத்தி மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் அங்கையர் கன்னி ஆலவாய் அரசி சொக்கா என்று சொல்லக்கூடிய சொக்கநாதன் பெருமாள். பிட்டுக்கு பரம்படிப்பட்டாலும் தன்னுடைய விஷயத்தை யாருக்கும் விட்டு கொடுக்காத ஒரு மிகப்பெரிய விதம் விருந்தோம்பல்ல சிறப்பு பெற்றக்கூடிய மதுரை மீனாட்சியை மிதுன ராசி வணங்கும் பொழுது எல்லா வகையிலையும் வெற்றி எப்பொழுதுமே கிடைக்கும் மிதனத்துக்கு. கடகராசிக்காரர்கள் என்ன மாதிரி ஆலயம் வணங்கணும் சார்? கடகம் சந்திரனுடைய வீடு இருந்தாலும் கூட நண்டுபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய இலக்கிலையும் தன்னுடைய லட்சியத்திலையும் பின்வாங்காமல் இருக்கக்கூடியவங்க, எல்லா செயலுக்குமே செயலற்று போயிருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்க வெற்றி வேணுங்க இவங்களுக்கு. இவங்க வெற்றியை அடைஞ்சே தீருவாங்க அப்படிங்கிற காட்டிலையும் இவங்க வெற்றி பெறணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா சார், இந்த கடகராசிக்காரர்கள் தன்னுடைய பேச்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேச்சே வெண்மையாக இருக்கும். அது அந்த வெண்ணெய் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பேசுகிறதுலே அவங்க வழுக்கிட்டு போயிடுவாங்க கேட்குறவங்க அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடியது. அதே நேரத்தில் அருள் கடாட்சகத்தை காட்டிலையும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவெண்ணை நல்லூர் அப்படின்னு பேர். இந்த திருவெண்ணை நல்லூர் வந்து தேவார திருத்தலங்களில் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த கடகராசிக்காரர்கள் இந்த திருவெண்ணை நல்லூர் ஸ்தலத்தில் பா பார்க்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பேர் கிருபாபுரீஸ்வரர்னு அர்த்தம். கிருபானா வெற்றியை கொடுக்கக்கூடியன்னு அர்த்தம். தற்சமயம் சனி சாதகமற்ற நிலையில் கடகத்துக்கு இருந்தாலும், ராகு கேது குருக்கள் சாதகமற்ற நிலையில் இருந்தாலும், திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கக்கூடிய அந்த கிருபாபுரீஸ்வரரை பார்த்தா கடகத்துக்கு எல்லாமே வெற்றி மேலே வெற்றி கிட்டுமா அது. அப்போது இந்த கடகராசிக்காரர்கள் சந்திரனுடைய ஆதிக்கத்தை சூடியவங்களே அப்படின்னு நினைத்தாலும் கூட இந்த சிவபெருமானாகப்பட்டவன் சந்திரனை தலையில் சூடியிருக்கிறான். அப்போ சந்திரனை சூடி இருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த பார்க்கக்கூடியப்போ அங்கே இருக்கக்கூடியவன் சிவபெருமானுடைய பேர் கிருபாபுரீஸ்வரன் பேர். கிருபா அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். அப்போ சந்திரனாகப்பட்ட மனோகாரகன் கடகத்துக்கு நடக்கக்கூடிய கிரகத்தை கெடுத்தாலும், அதாவது கடகராசிக்காரனை கெடுத்தாலும், கடகத்துக்கு குழப்ப நிலையை நீடிக்கப்பட்டாலும், அல்லது ராசிநாதன் சந்திரனாக இருந்து கெடுபலனை கொடுக்காமல் மத்தியம நிலையில் இருந்தாலும் கூட கிருபாபுரீஸ்வரனை போய் வணங்கி அங்கே இருக்கக்கூடிய அம்பாளை பார்த்துட்டு வந்தால் கடகராசிக்காரர்களுக்கு காரிய சித்தி கொடுக்கும். சனியினால் கெடுபலன் வராது, மனக்குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கும், கணவன் மனைவி கூட கருத்து வேறுபாடு நீங்கும், வெளியில் விட்ட பொருளாதாரம் வர விட்ட பணம் கைக்கு வந்து சேரும், தொழில்துறையில் அபிவிருத்தி கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் தேவை என்னன்னா வெற்றி. அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய பேர் தான் கிருபான் பேர். ஸோ கிருபாபுரீஸ்வரனை வணங்குங்க, திருவெண்ணெய்நல்லூருக்கு செல்லுங்க, கடகராசி வெற்றியே பெறுங்க.